கிரிக்கெட் செய்தியே இது ஒரு நல்ல செய்தி சொல்லுதாங்க, அடுத்த நிமிஷமே கெட்ட செய்தி சொல்லுதாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா வாங்க தேவை சொல்லுதாங்க. இந்தியாவுக்கு யமனா இருக்கிறது ரெண்டே டீம் தாங்க. ஒன்னே நம்ம ஆஸ்திரேலியா, இன்னொன்று நம்ம நியூசிலாந்து தாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா அடிச்சு வச்சு ஃபைனல் வந்து வந்துட்டு, இங்கே நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அடிச்சு வச்சு நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் வந்து வந்துட்டு. நியூசிலாந்து யமன் சொல்றதை விட நமக்கு இந்த ஹென்றி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தாங்க அதுக்கு மேலே பெரிய யமனுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வேர்ல்டு கப் செமிஃபைனலே பார்த்தீங்கன்னா இருக்க பிளேயர் அவர் தான் அவுட் ஆகியிருப்பார். இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரின்னு சொல்லி ஃபைனல் வந்து விளையாட மாட்டான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பாடா அப்படின்னு பெருமூச்சை விட்டு முடிக்கிறதுக்குள்ள நம்ம நியூசிலாந்து கேப்டன் வந்து சாண்டர் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, இருங்கப்பா ஹென்றி ஃபைனல் விளையாடுவார் பாய் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. என்னங்க இது? நம்ம இந்தியா பேட்ஸ்மேன் எல்லாருமே நம்ம ஹென்றி ஓவரில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டே இருப்பாங்க. அப்புறம் குரூப் ஸ்டேஜில் நம்ம இந்தியாவுக்கு நியூசிலாந்துக்கு மேட்ச் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் கூட ஹென்றி அஞ்சு ஹீரோ எடுத்திருப்பாரு. நீங்களே பாருங்க, ஒரு நாற்பத்தி ரெண்டு ரன்னை கொடுத்து அஞ்சு ஹீரோ எடுத்திருப்பாரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹென்றி வந்து நமக்கு ஆவே ஆகாதுங்க. இருந்தாலும் நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஹென்றி இருந்தா என்ன ப்ரோ கப்பு நமக்கு தான் அப்படிங்க நினைக்கிறீங்களா, இல்லை ப்ரோ நியூசிலாந்து ப்ரோ கப்பு இந்த வருஷம் இந்தியா ஜெயிக்கல அப்படிங்க நினைக்கிறீங்களா? அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.